முதலமைச்சர் சிறப்பு விருதை பெற குழந்தைகளின் கல்விக்காக தன்னுடைய நிலத்தை தானமாக வழங்கிய madurai யைச் சேர்ந்த திருமதி ஆயி என்கின்ற பூரணம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Chief Minister Special Award is presented to Tirumati Aayi Ammal Alais Pooranam.
வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். திரு யாசர் அராஃபத், சிங்கித்துறை, காயல்பட்டினம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Anna Medal for Gallantry is awarded to Thiru Yasser Arafat.
அடுத்து திருநெல்வேலியைச் சேர்ந்த செல்வன் டேனியல் செல்வசிங் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Anna Medal for Gallantry is awarded to Selvan Daniel Selva Singh.
தொடர்ந்து திரு சிவகுமார் அவர்களுக்கு வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கம் வழங்கப்படுகிறது.
The Anna Medal for Gallantry is awarded to Thiru Shivakumar.
அடுத்து கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கத்தை பெற கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு முகமது ஜுபேர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Kottai Amir Communal Harmony Award is awarded to Thiru Mohammed Zubair.
அடுத்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கான வேளாண்மை உழவர் நலத்துறையின் சிறப்பு விருது திரு சி பாலமுருகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The special award for highest productivity in rice is awarded to Thiru Balamurugan.
அடுத்ததாக காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற திரு சஷாங்க் சாய், காவல் கண்காணிப்பாளர், விழுப்புரம் மாவட்டம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Gandhi Adigal Police Medal for outstanding work in curtailing illicit liquor is now presented to Thiru G. Shashank Sai, IPS, Villupuram.
அடுத்து காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற திரு பி காசி விஸ்வநாதன், காவல் துணை கண்காணிப்பாளர், மத்திய நுண்ணறிவு பிரிவு, தெற்கு சென்னை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Thiru B. Kasi Viswanathan, DSP, CIU South, receives the Gandhi Adigal Police Medal.
அடுத்து காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற திரு கே எம் முனியசாமி, காவல் ஆய்வாளர், மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Thiru K. M. Muniyasamy, Inspector, Red Hills, receives the award.